Hello friends, welcome back to our channel. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எடுக்காத அளவுக்கு நம்ம அக்வேரியம் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஆக்சசரிஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக நிறைய எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸு கலர் ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை ஃபுல்லாக எடுத்திருக்கோம். ஸோ வாங்க அன்பாக்ஸ் பண்ணிட்டு என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் கொஞ்சம் நியூ ஃபீச்சர்ஸ் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக பாருங்க. யாருக்காச்சும் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். தலையில வருது. ஆ ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு. ஸோ எப்பயும் போல் கோல்டு வந்து எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் என்ன இருக்கு? நெக்ஸ்ட் வந்து tetra widow tetra colour widow இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸில் வந்திருக்கு. வேற என்ன இருக்கு? ஸோ மௌலி வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் மௌலி கொஞ்சம் எடுத்திருக்கோம். ஸோ மௌலி வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்மியாக தான் கேட்டிருந்தேன். ஏன்னா நம்ம கிட்ட ஸ்டாக் ஆர்டர் பண்ணும்போது ஸ்டாக் இருந்துச்சு. பட் நாலு நாள் ஆனதால எல்லாம் காலி ஆயிடுச்சு. என்னடா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பலூன் மோலி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் இருந்துச்சுன்னு சொல்லி போட்டு விட்டுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மூன் பீட்டா எல்லாமே செம்ம கலரேஷனோட செம்ம சைஸில் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பீட்டா போன தாட்டி எடுத்திருந்தோம், அதே மாதிரி இருக்குது. கொஞ்சம் கலரேஷன் கொஞ்சம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல். ஸோ ஏஞ்சல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் எடுத்திருக்கோம். போன தாட்டி வந்து சின்னதாக எடுத்திருந்தோம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சைஸில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொய் கார்ப்பு. ஸோ நம்ம ஜாப்பனீஸ் கொய் தான் கேட்டிருந்தோம். பட் கொய் கார்ப்பு போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு, ஓரளவுக்கு சைஸ் நல்லா இருக்கு, கலரேஷன் எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ டேங்க்ல அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் ஸ்டைல் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து எடுத்திருக்கோம். டியூபு. ஸோ டியூப் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இல்லாமல் க்ரீன் கலரில் எடுத்திருக்கோம். கொஞ்சம் நல்லா இருக்கு இது பார்க்கறதுக்கு. நம்ம கேட்கல, அவங்களே தான் போட்டு விட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் ஒரு ரெண்டு பாக்கெட் கிட்டே எடுத்திருக்கோம். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு பத்து ரூபா தான் வரும் உங்களுக்கு. கலரு கலரேஷன்லாம் நிறைய இருக்குது போன தாட்டி எடுத்ததோட. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா sponge filter medium size optimum food எடுத்திருக்கோம்.
பட்டு டயோவோடது நூறு கிராம் பாக்கெட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பி பைட்ஸ்ன்னு சொல்லிட்டு இதுவுமே எடுத்திருக்கோம். இந்த ரேட்டை காணோம், நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயா? ஸோ டீ ஜாயிண்ட்டு காலி ஆயிடுச்சு, அதனால இது எடுத்திருக்கோம். ஆர்டிமியா டி டி கேப்சூல், என்னடா இது ஆர்டிமியா? ஆமாம், ஆர்டிமியா டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்டெப்பு கிட்டே எடுத்திருக்கோம். மோஸ்ட்லி இது அதிகமாக கேட்க மாட்டாங்க, அதனால தான் கம்மியாக எடுத்திருக்கோம். இது எனக்காக தேவைக்காக எடுத்திருக்கேன். ஆக்சசரிஸ் எல்லாமே வந்து நான் லாஸ்ட்டில் வந்து ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறேன். ஃபிஷஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்கில் போட்டு உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன்.
வந்து ஃபிஷ்ஷஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபாக்ஸ் ஸ்டைலு. ஸோ ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்துச்சு ஸ்டாக்கு, இப்போ தான் வந்து கிடச்சிது. ஃபாக்ஸ் ஸ்டைல் எடுத்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொய் கார்ப்பு. ஸோ ஜாப்பனீஸ் கொய் தான் கேட்டிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் போட்டு விட்டுருக்காங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஜாப்பனீஸ் கொய் மாதிரி ஒரு நாலு அந்த மாதிரி இருக்குது. ஸோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, எல்லாமே ஓரளவுக்கு நல்ல சைஸில் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டும் மௌலியும் இருக்குது. மௌலி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டோம். ஏன்னா நான் ஆர்டர் பண்ணும்போது ஸ்டாக் இருந்துச்சு, பட் கொஞ்சம் லேட் ஆனதால் அதுக்குள்ளே எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஸோ மௌலி கோல்டு இதில் இருக்குது, கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது, தண்ணி அதுக்குள்ளே கலங்கிருச்சு லைட்டாக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கப்பி மேல் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம ஸ்டாக் எடுக்கலை, ஏன்னா நமக்கு அமௌண்ட்டு பத்தலை, அதனால ஸ்டாக் எடுக்கலை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீப்ரா பலூன் மௌலி இருக்குது. ஃபீமேல் கப்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கேட்டிருந்தோம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா போட்டு விடல, இனிமேல் தான் கால் பண்ணி கேட்கணும். மௌலி பலூன் மௌலி இதில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜீப்ரா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விடோ டேட்ரா கலர் விடோ. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம சைஸில் இருக்குது. ஆனால் அந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இது வந்து நார்மல் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கொடுத்துட்ருப்பாங்க. நம்ம கொஞ்சம் பெரிய சைஸு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸு. பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல். ஏஞ்சலுமே இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ஏஞ்சலாக போட்டுட்ருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோவிலே ரொம்ப பெரிய வீடியோ இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் பீட்டா இருக்குது. ஃபீமேல் பீட்டா போன தடவை விட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கலரேஷனோட சூப்பராக இருக்குது. எக்கச்சக்கமாக கலரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலரில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஏஞ்சலுமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம சைஸில் இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மூன் பீட்டா. ஸோ எல்லாமே நல்ல கலரேஷனோட நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த டேங்க்கில் ஒன்று இருக்குது பாருங்க. ஸோ இந்த சைடு போச்சுன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், போக மாட்டேங்குது. தொட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா போகுது, பயம் இல்லை அதுக்கு. ஸோ ஓகே, அது போதும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒன்று இருக்குது. ஸோ ஜொலிக்குது லைட்டுக்கும் அதுக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர். ஆல்ரெடி நம்ம இந்த மாதிரி ஒன்று வச்சுருக்கோம், அது யாருக்கும் கொடுக்கறது இல்லை. ஸோ அதே மாதிரியே பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இது ஒரு கலரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலரில் ஒன்று இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலரில் ப்ளூ ப்ளூ லைட் அந்த பீகாக் க்ரீன் அந்த மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் இருந்துச்சு, வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் இது ஒரு கலரு, ரெட்டுலே லைட்டாக இருக்க மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு எங்கே போறீங்க? ஒய் பட்டா பட்டா தம்பி, கொஞ்சம் கம்மி போடு. இன்னொருத்தங்க இன்னொருத்தங்க. ஸோ ஆக்சசரிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபில்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேங் ஆன் ஃபில்டர் இருக்குது, இன்டர்னல் ஃபில்டர் பெருசாக இருக்குது, அதிலே சின்னது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸ்பாஞ்ச் ஃபில்டர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஸ்பாஞ்சு, பெரிய ஸ்பாஞ்ச் இருக்குது. ஸோ இதை விட பெருசு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இல்லை. இது வந்து குட்டி, இது மீடியம். மோஸ்ட்லி வந்து இதெல்லாம் இதான் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை ரொம்ப சின்ன டேங்க்னா நிறைய பேர் வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ மெயினாக ஸ்பாஞ்ச் ஃபில்டர் யூஸ் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிஷியல் பாக்டீரியா வளரணும், கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இது யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அக்வா கிளியர் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. பவுலில் வைக்கிற மாதிரி இல்லை குட்டி குட்டி டேங்க்கில் வைக்கிற மாதிரி லைட்டு இருக்குது நம்மக்கிட்ட, எல்இடி லைட் தான் அது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து one feet light, three colour change ஆகக்கூடிய லைட்டு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிமியா கேப்சூலு, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பீட்டாவோட ஆப்டிமம் பீட்டா பீட்டாவுக்கு ஆப்டிமம் கம்பெனியில் இருக்கக்கூடிய ஃபுட்டு. ஸோ டீ ஜாயிண்ட்டு எல்லா ஜாயிண்ட்டுமே நம்மக்கிட்டே இருக்குது. டீ ஒரு பாக்கெட்டாக வாங்கினதால இங்கே வச்சு நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டிங் டாய் இருக்குது. ஸோ கலர் ஸ்டோனு அது நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கும். அதேமாதிரி அக்வாரியம் க்ளீன் பண்ணுற ஆசிடு, அக்வா அக்வாட்டிக் ஆசிடு. இது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலரு கண்ட்ரோலர் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரில் வர ரப்பரு, மோட்ரு ஏர் வரலன்னா இந்த ரப்பர் மாற்றினா போதும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா ஃபுட்டு, இருபது இருபது கிராம் டயோ ஓடுது. So air tube. So next வந்து பார்த்திங்கன்னா டயோ டயோலேயே வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் இருக்குது. ஆப்டிமம்லேயும் நூறு கிராம் நம்மக்கிட்ட பாக்கெட்டில் இருக்குது. ஸோ பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா பிளான்ட் இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கப்பி பைட்ஸு, பவுட்ரு மாதிரி இருக்கும் எல்லோ கலரில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலெக்ஷனில் இருக்க ஃபுல் மூன் பீட்டா. இது வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு இல்லை, இதை நான் என்னோடய ரூமில் வச்சுருக்கேன். இது சின்ன நெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்க மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் போட போகிறோம். ஸோ அதுவுமே நான் வீடியோ வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ ஏர் மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ப்ராடக்ட் வந்து ஒரு இடத்துல இல்லாமல் அங்கங்கே இருந்தாலும் நான் காலியானதை கவனிக்கல. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அது ஆர்டர் போடாமல் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ சைஃபனுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ வீடியோவில் ஆட் பண்ண மறந்துட்டேன், sorry. So net air air பம்ப்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஆர்டரில் வரும். ஸோ நான் தனி வீடியோவாக போடுறேன், இந்த வீடியோவில் ஆட் பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பவுலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபோர் இன்ச் பவுல் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச் பவுல் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஆர்டரில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் இன்ச் போடலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். பட் யாரும் அது அதிகமாக கேட்குறதில்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த ஆக்சசரிஸ் ஃபிஷ் வேணும்னாலும் நம்ம வீடியோவில் காமிச்சது எது வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.